இந்த இளநில தண்ணி வரலீங்க.
என்னது வேற பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி.
தண்ணி வரலீங்க?
ஒரு இளநியை எவ்வளவு நேரம் உறிஞ்சுவ? போடா.
மக்கள் அம்மா
பார்த்துண்ணா.
ஜல்லக்கத்தி இருந்துட்டுன்னா ஈஸியாக எடுத்துடலாம் இந்த மரத்துல எல்லாம்.
டேய், அங்கே வட்டமலை போய் கரண்ட மரத்தில் ஏறி.
ஆ கரண்ட் மரத்தில் இருந்தீங்களா? கரண்ட் மரத்தில் யாரும் உடைச்சாங்களா?
ஆமாம்,
கரண்ட் மரமா டிரான்ஸ்ஃபார்மரா?
கரண்ட மரம்பா
கரண்ட் மரம்
ஆ கீழே இருக்கிறனோ, நீங்கள் பாட்டு போட்டுறாதீங்க.
ஏய் இளநீ காத்து நீங்கள் என்ன வேற என்ன வச்சுருக்கீங்க? எஸ்,
ஏறினா ஏறினா.
ஆனால் யாராச்சும் சத்தம் போட்டு போகிறாங்க.
காடு உங்களுக்கு தானே?
யாராவது எல்லை ஆட்டை போட்டு போகிறது, யாராவது எல்லை ஆட்டை போட்டு போகிறதுன்னு போகிறாங்க.
ஏன் அங்கே மரம் ஏறி பழகிட்டாண்டா இங்கே வந்து இதை ஏறி பழகணும்.
எஸ், மரம் என்ன இப்படி ஆடுது?
சுத்தமாக இருக்கு.
இப்போ எதுக்கு எல்லை விட போனீங்களா மட்டை ஏறி போனீங்களா? இது ரெஸ்ட் மாதிரி தெரியல. அதான் வீடியோ எடுக்கிறீங்களா?
யூடியூப்பில் போடுறக்கு.
இல்லை, எங்களை என்னோட எஸ்டேஜ்
ஏக்கரெல்லாம் காடெலாம் இருக்குது.
அப்புறம் 26 வயசு எப்படி நீங்கள்?
வயசு தான் 66.
ஸ்டேஜ்னா அவங்க நிலைமை, அதாவது எப்படி
காடு தோட்டம் இருக்காண்ணா?
ஆ
போகுது. சீசனை வர்ற காசு கொடுத்தா போதும் தான் போகுது.
சரி பிச்சு போடுங்க.
ஃபஸ்ட்டு வீட்டு ரெடி பண்ணணும். நானு
எந்த கொலையிட பிக்கலாம்.
ஒரே
மேலே இளநீ எது மாதிரி தெரியுது?
காட்டியா?
ம்
ஏய் நல்லா விட்டுறா, என்றா அப்படி விட்டுற? திருப்பி திருப்பி விட்டு, அப்படி திருப்பு
போதும் பாஸ்.
திருப்பு, நாலு பக்கம் திருப்பி திருப்பி வெட்டுறா.
நல்ல கை தானே.
இளநியா வரக்காயா?
நாங்கள் எப்படி தான் பாஸ் குடிப்போம்.
இது பெருசா?
இளநீன்னு நாலு பக்கம் வெட்டினாண்டா இளநீ.
அட சொல்லுங்கப்பா,
ஆ இருண்ணா இருண்ணா.
என்ன
ஏ வெட்டு, அப்படியே வெட்டு. ஆ போது வெட்டு.
பயப்படாம வெட்டுறேன். அவன் கையெல்லாம் நடுங்குது. ஏறிட்டேன், எப்படி இறங்குறதுன்னு தெரியலையேடா.
பாஸ் இதெல்லாம் வீடியோ போடுவீங்களா?
இல்லைடா சும்மா தான் எடுக்கிறேன்.
போட்டுறாங்க பாஸ். நானும் இவ்வளோ ஓகே வெட்டிட்டு
வரக்காய்.
இது தேங்காண்ணா.
சரி,
தேங்காய் ஏன் குடிச்சு பார்த்து தேங்காய் எண்ணெய் சுட்டா அதில்
குட்ரா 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 குடிச்சிட்டு.
அது கொஞ்சம் பாஸ் அதை போட்டு நீங்கள் வச்சுங்க, அதை குடிச்சுக்கிறேன்.
இந்த அணையமும் இளநீ தான்.
ஒரு இளநியை எவ்வளவு நேரம்டா உறிஞ்சுவ?
பக்கம் வந்துடாதீங்கப்பா,
போடா.
இதுக்கு என்ன மேலே சார்?
பக்கம் வந்துடாதீங்க. சரி, எத்தனை போட்டிருக்கிறேன்?
3
போதுமா இல்லை ஒன்றும் வேணுமா?
இன்னொன்று,
ஏன் 4 போட்டிங்க,
பிச்சிட்றேன்.
ஆ இன்னொன்று போடுங்க.
ஒன்று எங்கள் அம்மாவுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன்.
5 போட்டீங்கண்ணா. உங்களுக்கு ஒன்று போட்டுக்கோங்க. 6 போட்டீங்க.
ஓகே.
உங்களுக்கு
என்னடா மரத்தையே காலி பண்ணிட்டாரு. என்னடா குரம்பேல பிச்சுட்டு அது உளுந்து.
குறமே என்ன வச்சேன்?
ஆனால் அதே உளுந்துருண்ணா.
இது எப்படி ஏறி இறங்கணும்டா.
நீ இறங்குறது ஹைலைட் இப்போ.
ஏனிக்குதா கிட்டப்பா
அட போடா, இன்னும் இருக்கேன்.
பார்த்து வீடியோவில் இதெல்லாம் மேக் பண்ணியில் போயிட போகிறேன்.
மேலே
முதல்ல மட்டையை கரெக்டாக பிடிங்க. மட்டை தானே பெருசு. அவர் என்ன டெஸ்ட் பண்ணுறாரா?
இதாண்டா கரெக்டான இளநீ.
வண்டியில் போகிற சொல்லிட்டு விடணும்.
ஓ ரைட்டு. நான் எங்கே வரக்காய் நம்ம கையில் கொடுத்துருவோம், வரக்காய் நம்ம கையில் கொடுத்துருவோம் நினச்சேன். வரக்காய் நம்ம கையில் கொடுத்துருவோம்.
இளநீ என்ன விலை சொல்லு முதல்ல.
பச்சை இளநீ 10, செவ்வழனி 20.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாமி கொடு.
சாம்பிலா?
செல்லு அந்த கேமரா அடிக்கும்.
இந்தா படி. ஏன் பிரச்சனை இல்லைன்னா என்ன அர்த்தம்?
பசங்க இருக்கானுங்க.
பசங்க இருக்காங்க, கோயில் மரம் இருக்குது.
நீங்கள் ஒரு இளநீ குடிப்பீங்க, நான்லாம் ஒரு 10 இளநீ குடிப்பேன்.
எப்படி
யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ?
காட்டுக்காரர் ஒரு ரெண்டு குடிப்பாரு.
யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? 10 ஏக்கர் நிலத்துல 10 லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ?
பண்ணை
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நம்மளது வேணாம்.
என்ன?
காட்டுக்கான தொடத்த விட வேண்டியது. அப்புறம்
டேய் அந்த வேலையாகாது.
காட்டுக்கார
கரெக்டா சொல்றானே. அருவா வச்சிருக்கேன்.
அட பாவிகளா,
ஏன் பஸ்
அந்த வேலையாகாது.
அப்படியே வெட்டுங்க, சீத்துன்னு தண்ணி வரணும்.
அது வராது கண்ணா.
நாளை கிட்டத்தட்ட 100 இளநீ சாப்பிட்டுருப்பேன் திருந்தி.
அண்ணா இனிமேல் இளநீ எண்ணி வச்சுட்டு போயிருங்க. இந்த வழியாக வந்தாலும் வருவேன்.
ஐயா இந்த மாதிரி
எத்தனை இளநீ வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு?
என்னென்ன வந்துட்டு இருக்குன்னா இப்படிதான்.
அப்படியே கை அது தின்னுங்க, அது தின்னுங்க. வாயில் வச்சுருக்கேன். ஏய் இதெல்லாம் யூடியூப்லேயே போட போகிறேன்.
வேணாம் வேணாம். பார்த்து பிள்ளையார்.
போடுறது போடா போடா, வீடு போடா. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ போ போடா.